அன்பர்களே, இன்று வெள்ளிக்கிழமை ஏழாயிரம் பண்ணை பராசக்தி மாரியம்மன் திருக்கோவிலுக்கு செல்கிறோம். இத்திருக்கோவில் விருதுநகர் மாவட்டம் சாத்தூரிலிருந்து பதினாறு கிலோமீட்டர் தொலைவில் உள்ள ஏழாயிரம் பண்ணையில் அமைந்துள்ளது. புன்னை மரங்கள் செழித்து வளர்ந்த காணப்பட்டதால் முற்காலத்தில் இது புன்னை வனம் என பெற்றது. தற்போது ஏழாயிரம் பண்ணை எனப்படுகிறது. நாயக்க மன்னர்கள் காலத்தில் பாண்டிய நாட்டில் இருந்த எழுபத்தி ரெண்டு பாளையங்களில் ஏழாயிரம் பண்ணை அரண்மனை கட்டடம் இங்கு உள்ளது. சுமார் இருநூறு ஆண்டுகளுக்கு முன் ஆகம விதிப்படி கற்றளியாய் எழுந்த கோவிலே பராசக்தி மாரியம்மன் திருக்கோவில். நாலாபுறமும் உயர்ந்த திருமதில் சூழ சாலகார கோபுர வாயில் முகப்போடு வடக்கு பார்த்து கோவில் அமைந்துள்ளது. ஆஸ்தான மண்டபத்தை தொடர்ந்து கலை நயமிக்க ஏழு நிலை ராஜகோபுரம் உள்ளது. அதை கடந்தால் பரந்த உள் சுற்று மண்டபம். உள் சுற்று முழுவதும் திருமாளிகை அமைப்பில் மண்டபம் அமைக்கப்பட்டுள்ளது. கிழக்கு சுற்றில் மூன்று நிலை கோபுரத்தோடு கூடிய வாயில் உள்ளது. முகமண்டபம், மகாமண்டபம், அர்த்த மண்டபம், கருவறை என ஆலயம் உள்ளது. மகாமண்டபத்தில் தில்லைக்கூத்தர் சன்னதி உள்ளது. அர்த்த மண்டப வாயிலில் விநாயகர், முருகன் சன்னதிகள் உள்ளன. அர்த்த மண்டபத்தில் அனுக்ஞை விநாயகர் உள்ளார். கருவறையில் மூலவராக பீடத்தில் அமர்ந்த கோலத்தில் கண்கண்ட தெய்வமாக பராசக்தி மாரியம்மன் திருக்காட்சி தருகிறார். இவளை வழிபட்டால் பதினாறு பேர்களும் கிட்டிடுமா. மூலவர் எதிரே திரிசூலம், பலிபீடம், கொடிமரம், சிம்மம் ஆகியவை அமைந்துள்ளன. மூலவர் விமானம் நாகர வடிவில் அமைந்துள்ளது. தேவகோட்டத்தில் தட்சிணாமூர்த்தி, துர்க்கை சன்னதிகள் உள்ளன. மகாமண்டப கிழக்கு பகுதியில் வாயில் உள்ளது. மேற்கு பக்கம் தலைநயம் மிக்க கல் சாலகாரம் உள்ளது. உள் சுற்றில் கன்னிமூலை கணபதி, வீரபத்ரர், காலபைரவர், நவகிரக சன்னதிகள் உள்ளன. தினமும் நான்கு கால பூஜைகள் இங்கே நடைபெறுகின்றன. அதர்மத்தை அழித்து தர்மத்தை நிலைநாட்டும் அம்பாளுக்கு பக்தர்கள் தீபமேற்றி தங்கள் குறைகளை கூறி வழிபடுகிறார்கள். வியாழன் வெள்ளிக்கிழமைகளில் இந்த வழிபாடு அதிகம். கோரிக்கை நிறைவேறியோடு பக்தர்கள் அம்மனுக்கும் நேர்த்திக் கடன்களை இங்கு செய்கிறார்கள். சித்திரை பெருவிழாவில் ஒன்பதாவது நாளன்று அக்னி சட்டி, ஆயிரம் கண் பானை எடுத்தல், கயிறு சுற்றல், கரும்பு தொட்டில் என தங்களுக்கு உகந்த நேர்த்திக் கடன்களை செலுத்துவதை பார்க்கலாம். சித்திரை திருவிழா பன்னெண்டு நாட்கள் நடைபெறும். திருவிழா ஆரம்பமாவதன் அறிகுறியாக இருபத்தோரு நாட்களுக்கு முன் விழா சாட்டும் சடங்கு நடைபெறும். இதனை கொண்டே சுற்றுவட்டார கிராமங்களை சார்ந்த பலரும் தங்கள் ஊர்கோவிலின் அறிவிப்பை வெளியிடுவார்கள். சித்திரை திருவிழா ஆறாம் நாள் சமணர்கள் கழுவேற்றம், எட்டாம் நாள் பொங்கல், ஒன்பதாம் நாள் நேர்த்திக் கடன்கள் செலுத்துதல் நடைபெறும். எட்டாம் நாள் அம்மன் இரவு புறப்பாடாகி பழைய ஏழாயிரம் பண்ணைக்கு எழுந்தருளும் விழா நடைபெறும். பதினோராம் நாள் தேரோட்டம், பன்னெண்டாம் நாள் மஞ்ச நீராட்டும் நடைபெறும். ஏழாம் திருநாள் முதல் திருவிழா முடியும் வரை பொது அன்னதானமும் நடைபெறும். பிரதி தமிழ் மாத கடைசி வெள்ளிக்கிழமை நூற்றி எட்டு திருவிளக்கு வழிபாடும் பாராயணமும் ஆடி வெள்ளிக்கிழமைகளில் சிறப்பு அலங்காரமும் நடைபெறும். சங்கடகர சதுர்த்தி, விநாயகர் சதுர்த்தி, நவராத்திரி, கார்த்திகை தீபம், மார்கழி திருப்பள்ளி எழுச்சி, திருவாதிரை விழா, தேய்பிறை அஷ்டமி பைரவ பூஜை ஆகிய விழாக்கள் இங்கு நடைபெறுகின்றன. பதினாறு பேர்களும் அள்ளித்தரும் ஏழாயிரம் பண்ணை பராசக்தி மாரியம்மனை போற்றி வழிபட்டு பேரருள் பெறுவோமாக. ஓம் சக்தி பராசக்தி.